ஜோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓம் கருணஜோதியே நமோ நம.
ஓம் ஜோதியே நமோ நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய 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 நம.
ஓம் அற்புத ரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக தேசிகாய நம.
ஓம் அற்புத ரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அற்புத ரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓம் சரவணஜோதி நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சத்குருநாதா சர்வநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சத்குரு பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சர்வநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சுபைந்த சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சுபைந்த சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
ஓம் பரமானந்த ஆறுமுகரங்கா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுகரங்கா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுகரங்கா நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடிஞானம் சிவமானிக்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் நீக்கும்.
திருவடி ஞானமே சித்தி முத்தியே.
திருவடி ஞானமே சித்தியே.
ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள்.
அகத்திய திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பச்சித்த திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்தனை மகேஷ் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமார் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடி
ஓம் சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அன்னமாபிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அன்னமாபிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அலுவலி சித்த திருவடிகள் போற்றி.
ஓம் அருணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உபயார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைநிலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைநிலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி.
கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருணாத திருவடிகள் போற்றி.
கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி.
கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர்தேவர் திருவடிகள் போற்றி.
கருவூர்தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவை சித்தர் திருவடிகள் போற்றி.
கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
கோபால சித்தர் திருவடிகள் போற்றி. கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிப திருவடிகள் போற்றி.
காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதவை சித்தர் திருவடிகள் போற்றி.
குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தத்தாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி.
குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருவை சித்தர் திருவடிகள் போற்றி.
குருமை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி.
கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதம திருவடிகள் போற்றி.
கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி.
சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கை சித்தர் திருவடிகள் போற்றி.
சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி.
சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சக்கரநாத திருவடிகள் போற்றி.
சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசி திருவடிகள் போற்றி.
சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி.
சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக முனிவர் திருவடிகள் போற்றி.
சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி.
சிவவாக்கியார் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி.
சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம திருவடிகள் போற்றி.
சுகபிரம்ம திருவடிகள் போற்றி.
ஓம் போற்றி.
சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுதயானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுரமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்கானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சுரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள்
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தவளானந்த திருவடிகள் போற்றி.
ஆனந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரியோண திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாலிதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாலிதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
வாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரத திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டிச்சித்த திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள்
பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்வாச திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரசி திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பாபாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாமாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்களமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிணிநாகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்மமுனிவர்.
திருவடிகள் போற்றி.
பிரம்மமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் பொன்னாத்தீச திருவடிகள் போற்றி.
புனாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் குலத்தீச திருவடிகள் போற்றி.
புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோடைக்கண்ணர் திருவடிகள் போற்றி.
கூடை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போகமுகாரிசி திருவடிகள் போற்றி.
போக மகாரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாளவகர் திருவடிகள் போற்றி.
மாலாங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி.
மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி.
முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்டதேவர் திருவடிகள் போற்றி.
மெய்கண்டதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌனச்சித்த திருவடிகள் போற்றி.
மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யோகிமுனிவர் திருவடிகள் போற்றி.
யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகசித்த திருவடிகள் போற்றி.
யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி.
யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்மரிஷி திருவடிகள் போற்றி.
ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பரதரிசி திருவடிகள் போற்றி.
பரதரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பரதரிசி திருவடிகள் போற்றி.
வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள்
விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு திருவடிகள் போற்றி.
விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த திருவடிகள் போற்றி.
வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் லீலாகோடி
லீலா கோடி
சித்தரிசிகணங்கள்
சித்த ரிஷி கணங்கள்
திருவடிகள் போற்றி போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பானை கருவூரார் லோகநாதர்
காப்பான கருவூரார் லோகநாதர்
கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர்
கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர்
முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர்
முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர்
முக்கியமை மச்சமுனி நந்திதேவர்
முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர்
கொப்பான கரத்த பதஞ்சலியார்
முப்பான கோரக்கர் பதஞ்சலியார்
பொறுமையுள்ள இடைக்கால சனியேசர்
கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர்
முப்பான வாதத்திற்காதியான
காப்பான வாதத்திற்கு ஆதியான
வாசமுனி பவமுனி பாப்பத்தானே.
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
ஓம் அரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அரங்கா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தத்தம் வேண்டுகோளை குருநாதரின் பொற்திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன்திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க எந்தன் திருவடி,
வாழ்கவே வாழ்க எந்தன் திருவடி.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்,
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தமந்தார்,
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தமந்தார்.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
சிவாய ஆறுமுக தேசிக சுவாமிகள் வாழ்வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக தேசிக சுவாமிகள் வாழ்வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக தேசிக சுவாமிகள் வாழ்வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
குருவே சரணம், குருவே துணை.
குருவே சரணம். குருவே துணை.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
சத்தியமே அகத்தியம். அகத்தியமே ஜெயம்.
என்ன ஒரே ஒரு விஷயம், வீடியோஸ்ல உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு.
இல்லை, இல்லை, எங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்க, எங்கேயும் சேர்த்து கேட்டுங்க. நாங்களாம் ஓடி விட்றோம்.